வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒடிசா மேற்கு வங்கம் இடையே மழை. அடுத்தது மகாராஷ்டிரா தெலுங்கானா எல்லையோரத்தில் மழை. இமயமலை பகுதியில் சீன எல்லையோரத்தில் மழை, இமயமலையில் மழை. அரபிக்கடலோரம், அதாவது குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கடலோரத்தில் மழை பொழிந்து விலகி இருக்கிறது இப்பொழுதுக்கு. மீண்டும் மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் அரபிக்கடலோர மாநிலங்களில் முதல்ல தொடங்கும். அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்கள்லையும் தொடங்கும். அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா அசாம், மேகாலயா மற்றும் மேற்கு வங்கத்தோட அந்த பூட்டான் நேபாள இடைப்பட்ட எல்லை பகுதி, ஒட்டுமொத்த அருணாச்சல பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களுக்கு நல்ல மழை இருக்கு இன்றைக்கு மதியம். குவஹாத்தி மற்றும் அதனை ஒட்டி சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை காத்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரபிக்கடலோரம் முதல்ல கேரளா, தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மற்றும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கரையோரத்தில் இன்றைக்கு மதியம் மழைப்பொழிவு தொடங்கும். அடுத்தது குஜராத் கடலோரத்துக்கும் மழைப்பொழிவு தொடங்கும். ஆனால் சூரத்தில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அரபிக்கடலோர மாநிலங்கள் குஜராத்தோட உள்பகுதிக்கும் மகாராஷ்டிரா உள்பகுதிக்கும் கோவா உள்ளே, கர்நாடகாவின் உள்ளே, கர்ந கர்நாடகாவையும் தாண்டி கேரளாவையும் தாண்டி தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே தெலுங்கானாவிற்கும் போகும். மகாராஷ்டிரா கர்நாடகாவை தாண்டி தெலுங்கானாவின் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்கும். அதாவது அவுரங்காபாத் மற்றும் அதையும் தாண்டி மேற்கே சோலாப்பூர் வழியாக ஹைதராபாத், மெஹபூப் நகர், கர்னூல், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தெலுங்கானாவிற்கு இன்றைக்கு இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. தெலுங்கானாவிற்கும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா பகுதிக்கும் வடக்கு தெலுங்கானாவிற்கும் கனமழை காத்திருக்கு.
இன்றைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிராவிற்கு கனமழை இருக்கு, கேரளாவிற்கும். தமிழ்நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கேரள கர்நாடக எல்லையோரத்திற்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே நேற்றை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்தாலும் புதன்கிழமை நாளை பதினான்காம் தேதி தான் தீவிரமடையும் தமிழ்நாட்டில் மழை. நாளை தான் வடமேற்கு காற்று குவிதல் கூடுதலாகிறது. வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றை ஈர்க்க இருக்கிறது. வடமேற்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க இருக்கிறது. குஜராத்தில் தொடங்கும் மழை குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா மற்றும் கேரளா, தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், கேரள எல்லையோரம் மற்றும் வங்கக்கடலோரம் வரைக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும், கோடியக்கரை முனை வரைக்கும், அதையும் தாண்டி இலங்கைக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது புதன்கிழமை பதினான்காம் தேதி. நாளை காற்று பகுதியாம் பாலக்காட்டு கணவாய், ஆரியம் கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய்க்கும், டெல்டாவின் காற்று பகுதியாம் தெற்கு பகுதி வேதாரண்யம், அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிக்கும், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதிக்கும் மற்றும் தூத்துக்குடி கடலோரம், அதே போல ராதாபுரம் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட பகுதி, ராதாபுரம் பகுதிக்கும் மழைப்பொழிவு நாளை உறுதி பதினான்காம் தேதி புதன்கிழமை. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில உள்ளே வந்து பெங்களூருக்கும் மங்களூரு, அதாவது பெங்களூருக்கும் ஒசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட அனைத்து கர்நாடக மாநிலங்களின் கிழக்கு பகுதிக்கும், தமிழ்நாட்டின் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் நள்ளிரவு அதிகாலையில நல்ல ஒரு மழைப்பொழிவை, அதாவது புதன்கிழமை பதினான்காம் தேதி நள்ளிரவு அதிகாலையில கொடுக்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே தமிழ்நாட்டின் கடலோரம் கொடுத்து விட்டு அப்படியே வடகடலோரத்திற்கு லேசாக கொடுத்து விட்டு ஆந்திர பகுதியில விஜயவாடா முதல் ஹைதராபாத் மற்றும் அப்படியே ஜபல்பூர் மற்றும் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட வங்க கடலோரம், ஒடிசாவின் எல்லையோரம் வரைக்கும் ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். தெலுங்கானாவிற்கு முதல் நாள் மாலை தொடங்கும் மழை பதினான்காம் தேதி நள்ளிரவு, பதினைந்தாம் தேதி அதிகாலை வரைக்கும் தெலுங்கானாவின் பகுதியை கொடுத்துவிட்டு ஹைதராபாத் தாண்டி விசாகப்பட்டினம் வரைக்கும், புவனேஸ்வர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி பதினைந்தாம் தேதி காலை வரைக்கும் அந்த மழைப்பொழிவு நீடிக்குங்க. விசாகப்பட்டினம் உள்ளிட்ட ஒடிசாவின் ஆந்திர பிரதேசத்தின் வடகடலோர பகுதிகளுக்கு விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், ஏன் காக்கிநாடா, ஏனாம் பகுதிக்கும், புதுச்சேரியோட ஏனாம் பகுதிக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி காலை அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் ஏனாம் பகுதிக்கும். ஏனாம், காக்கிநாடா, விசாகப்பட்டினம், துணி, அன்னவரம், அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் பதினைந்தாம் தேதி. பதினைந்தாம் தேதி மீண்டும் அரபிக்கடலோரம் தொடங்கி மீண்டும் நள்ளிரவு அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். பதினாறாம் தேதி பதினைந்தாம் தேதி நள்ளிரவு, பதினாறாம் தேதி அதிகாலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஒட்டுமொத்த வடகடலோர வட உள் மாவட்ட பகுதி, அதனையும் தாண்டி ஆந்திர பிரதேசம், நெல்லூர், ஓங்கோல், திருப்பதி, அப்படியே தெனாலி, மசூலிப்பட்டினம், விஜயவாடா, கர்ன், அப்படியே விஜயவாடா, அதாவது ஆந்திர பிரதேசத்தோட மற்றும் தெலுங்கானாவோட பல்வேறு பகுதிகளுக்கும் பதினைந்தாம் தேதி இரவு, பதினாறாம் தேதி அதிகாலை, வெள்ளிக்கிழமை அதிகாலை வரை கொடுக்கும். இப்படி அடுத்த நாள் மீண்டும் மழை. இப்படி மாலை அரபிக்கடலோரம் தொடங்கும், மதியம் அரபிக்கடலோரம் தொடங்கும், மாலையில உள்ளே வந்து கொடுக்கும், இரவிலே மேலும் கிழக்கே வரும், நள்ளிரவிலே கடலோரம் வரும், பிறகு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி தாங்க தினசரி மழை. தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுக்கும். மும்பைக்கு தெற்கே தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், நாக்பூர் தொடங்கி குமரி வரைக்கும், விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் புவனேஸ்வர் வரைக்கும் புவனேஸ்வர் வரைக்கும் வரைக்கும் கொடுக்கும் மழை. முதல்ல விசாகப்பட்டினம் வரைக்கும் வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை அடிக்கடி மழை இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து விசாகப்பட்டினத்தையும் தாண்டி மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அண்டை நாடுகளுக்கும், அதாவது மியான்மர், வங்கதேசம், பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதனை ஒட்டிய இந்திய மாநிலங்களுக்கும் வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து மழை பரவலாகும். காற்றழுத்த தாழ்வு நிலையானது ஒடிசா கடலோரத்திற்கு வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி நெருங்கி இருபத்தஞ்சாம் தேதி கடக்கும். அதாவது ஏற்கனவே ஒரு சுழற்சி ஒன்று கடந்துடும். இது வலுவான சுழற்சியாக இருந்தாலும் எதுவுமே ஒரு புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு தெரியல. பரந்த வடிவில இருந்து கொண்டு தமிழ்நாடு ஊடாக தென் மாநிலங்கள் ஊடாக வந்து இறுதியில் தமிழ்நாடு ஊடாக இலங்கை வழியாக வங்கக்கடல் நோக்கி இருவேறு காற்றுகள் இணைவை ஏற்படுத்தி கொண்டு தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுத்து பிறகு வங்கக்கடலோர வங்கக்கடலின் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒடிசா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு உள்ளே பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உத்தரப்பிரதேசம் பகுதி வரைக்கும் வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவை எடுத்து செல்லும். அப்படியே பருவமழையும் இறுதியில் தொடங்கிடும். ஆனால் பருவமழை என்னமோ இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் தேதி தொடங்குவது போல இருக்கும். ஆனால் அது வந்து பருவமழையாக இருக்காது, உயரழுத்த காற்றாக இருந்து கொண்டிருக்கும். முழுமையான தாழ்வு நிலை அமைப்பு வந்து முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி தான் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்க இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வங்க கடலோரம் கோடை மழைப்பொழிவை தாழ்வு நிலை மழைப்பொழிவால் ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்கும். கேரளாவை பொறுத்த வரைக்கும் பருவமழை என்ற பெயரிலே முப்பது முப்பத்தி ஓராம் தேதி தான் தொடக்கும். அதுக்கு முன்னாடி கொடுப்பது எல்லாம் கோடை மழை. உயரழுத்த காற்று நுழைவது ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றாக இருந்தாலும் இங்கே இருப்பது உயரழுத்த சுழற்சி, மேலடுக்குக்கு போய் கீழடுக்கு கொண்டு வரும். அப்படிப்பட்ட சுழற்சியின் காரணமாகத்தான் மழைப்பொழிவு இருக்கும். கடல் நீராவியை கொண்டு வந்து மழைப்பொழிவை கொடுப்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதி தான் இருக்கும். தொடர்ந்து மழைப்பொழிவிற்கு சாதகம் தென் மாநிலங்கள் முழுவதும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அதனைத் தொடர்ந்து வ வங்கக்கடலோட வட மாநிலங்கள் வட மாநிலங்களுக்கும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.